அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். BudhanPeayarchi பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் கும்பராசியை விட்டு விலகி மீனராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். விருச்சிக ராசினருக்கு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் உரியவர். தற்போது அவர் ஐந்தாம் இடத்தில் ராகு சுக்கிரனுடன் இணைகிறார். ஏற்கனவே ஐந்தில் உள்ள ராகுவினால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் உண்டு. பிள்ளைகளால் அதிக செலவுகள், பிள்ளைகளுக்கு உடம்பு படுத்தும், உடல் நோய், மன உளைச்சல் உண்டு. சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமானம் உண்டு. நவீனகரமான பொருட்களை வாங்கலாம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்க யோசிப்பீர்கள். நிறைய நகைகள், ஆடைகள் சேரும். சிலர் இடம் மனை வாங்கலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட பழைய பிளாட்டினை நல்ல விலைக்கு விற்று விட்டு புது பிளாட்டினை வாங்கலாம். மனதிற்கு பிடித்த இடங்கள் தங்களுக்கு அமையலாம். நிறைய நகைகள், ஆடைகள் பெண்களுக்கு சேரும். புதனால் தொழில் துறையில் சற்று சிரமம் உண்டு. தொழில் துறையில் நேரடி கவனம் தேவை. யாரையும் நம்பக்கூடாது. தொழில் ரகசியங்களையோ குடும்ப ரகசியங்களையோ பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. வேலை இழப்பு சிலருக்கு ஐடி துறையில் உண்டாகலாம். சம்பள உயர்வை இந்த நேரத்தில் நாம் எதிர்பார்க்க முடியாது. பத்திரிகை துறை சிரமம். நன்றாக பாடுபட்டால் கூட தங்களை பற்றி சிலர் குறை கூறிக்கொண்டே இருப்பர். ஜவுளி வியாபாரம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆகவே தொழில் ரகசியங்களை, குடும்ப ரகசியங்களை பிறரிடம் சொல்ல வேண்டாம். அதிக முதலீடுகள் கூடாது. பண வகையில் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது. தரகு, கமிஷன், வட்டி தொழில், லேவாதேவி தொழிலில் உள்ளவர்கள் சற்று கவனமாக இருங்கள். பல வகையில் அதிக முதலீடுகள் கூடாது. ஏனென்றால் தங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அர்த்தாஷ்டம சனி என்பதால் சற்று காலத்துக்கு பொறுமை தேவை. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனி முடிந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். அதன் பிறகு நன்மைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வணங்குங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.